நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் என்ன சார் வேணும்? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இதற்கு மேல் சேர்வது எல்லாமே ஆபத்து சார். இதற்கு மேல் ஆசைப்படுவது அனைத்தும் துன்பத்திற்கான வழி என்பதை மறக்கவே கூடாது சார். சார், மனித வாழ்வின் தத்துவம் எது சார்? தத்துவம் என்ன சார்? அதெல்லாம் அறிந்து வாழ வேண்டும் சார். மனித வாழ்வின் தத்துவம் எதுவென அறிந்து வாழ வேண்டும். மனித வாழ்வின் தத்துவம் எதுவென அறிந்து திருந்தி வாழ வேண்டும் சார். சார், இந்த உலகத்தில் நாம் பிறந்துட்டோம் இல்லையா? இந்த பூமியில் நாம் வாழ்ந்தே ஆக வேண்டும் சார். எப்படியாவது வாழ்ந்தே ஆக வேண்டும். அந்த வாழ்க்கை எப்படி வாழப்போகிறோம், என்ன செய்து வாழப்போகிறோம்? நேர்மையான வழியில் வாழப்போகிறோமா, இல்லை மற்றவர்களை கொடுமைப்படுத்தி மற்றவர்கள் சொத்துக்களையும் பொருட்களையும் அபகரித்து அந்த பாவத்தை சேர்த்து கொண்டு தீய கர்மாவுடன் வாழப்போகிறோமா என்பதை மறக்கவே கூடாது சார். நம்மால் ஒருவர் மனதளவில் கூட பாதிக்கப்படவே கூடாது சார். அதனால்தான் இந்த பூமியில் வாழும்போது மனித தத்துவம் என்ன, எதற்காக வாழ வேண்டும், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், நேர்மையான வழியை தேர்ந்தெடுத்து தான் சார் ஒரு மனிதன் வாழ வேண்டும் சார். நிறைய பேருக்கு நேர்மையாக வாழ சொல்ல அவர்களுக்கு தகுதி கிடைக்காது சார். அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் அதனுடைய பலன் மிகப்பெரிய அளவில் சூட்சும ரூபத்தில் உங்களுடைய சந்ததிக்கு கிடைக்கும் சார். கண்டிப்பாக கிடைக்கும். இது எழுதி வச்சுக்கிங்க சார். ஒரு சில சமயங்களில் விரக்தியும் கொடுக்கும் சார். விரக்தியை கொடுக்காம வாழ்க்கை கிடையாது. நேர்மையான வழியில் வாழ்பவர்கள் அனைவருக்கும் விரக்தி கொடுக்கும். அது எப்பன்னு கேட்டிங்கனாக்கா எல்லாருக்குமே அந்த விரக்தி வந்துருமா சார்? ஞானம் வந்துருமா? ஞானன்றது சாதாரணமாக வராது சார். அந்த ஞானம்ன்றது யார் கொடுப்பார் தெரியுங்களா? உங்கள் ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம், அத்தனை கோள்களுக்கு மிகப்பெரிய பலமான வலுவான கிரகம் இந்த கேது பகவான் தான் சார். அந்த கேது இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஞானமே கிடையாது சார். ஆன்மீகமே கிடையாது கேது இல்லைன்னா. விரக்தியை கொடுத்து தான் சார் ஞானத்தை கொடுக்கும். விரக்தி இல்லாமல் ஞானம் வரவே வராது சார்.
கேதுனாவே விரக்தி சார். விரக்தியை கொடுத்தால்தான் ஞானத்தை நோக்கி போக முடியும். ஆன்மீகம் ஒருவருக்கு சித்திக்க வேண்டும் என்றால் ஜாதகத்தில் கேது பலமா இருக்கணும் சார். பலம் பெற்றிருக்கணும் கேது உங்க ஜாதக கட்டத்துல சார். இந்த உலகத்துல ஆடம்பரமான வீடு, வண்டி, வாகனம், கைத்தட்டி கூப்பிடுற அளவுக்கு வந்து வேலையாட்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு வைங்க. சுகபோகத்துல ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானாக்கா அவனுக்கு வந்து ஞானம் வராது சார். அவன் இந்த உலகத்தில் உள்ள விஷயங்களை எல்லாம் அனுபவிக்கத்தான் போவானே தவிர ஞானத்தை நோக்கி போகாது. எந்த ஒரு மனிதனுக்கு விரக்தியை கொடுக்கிறானோ அவனுக்கு கண்டிப்பாக ஞானம் சித்திக்கும். ஞானம் இல்லைன்னா ஒரு மனிதன் வாழவே முடியாது சார். கேது ஒரு ஜாதக கட்டத்தில் பலமா இருந்துட்டா போதும் சார். நல்ல நிலையில இருந்துட்டா போதும். அவர்களுக்கு இந்த வாழ்க்கைன்னா என்ன, எதற்காக பிறந்தோம், ஏன் பிறந்தோம், என்ன செய்வதற்காக இந்த உலகத்தில் நாம் ஜீவித்திருக்கிறோம் என்று எல்லாமே தெல்ல தெளிவாக உணர்த்தக்கூடிய ஒரே கிரகம் கேது சார். சார் கேது என்றாலே ஆன்மீகம், கேது என்றாலே ஜோதிடம் சார், கேது என்றாலே வழக்கறிஞர், கேது என்றாலே ஞானம், துறவிகள். கேதுன்னு சொன்னவே சித்தர்கள் வழிபாடு சார். கேது என்ற சொல்லவே தியான வழிபாடு, பற்றற்று வாழ்பவர்கள், மெல்லிய நரம்புகள் சார். உங்க உடம்புல மெல்லிய நரம்புகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கேது சம்பந்தப்பட்டது தான் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல கேது நல்ல நிலையில மட்டும் இருந்து இவர்களுக்கு கேது தசை வந்து விட்டாலே போதும் சார், ஞானம் தித்திக்கும், சித்திக்கும். அந்த ஞானம் மிகப்பெரிய அளவில் எதற்காக பிறந்தோம், நான் யார் என்பதை தெல்ல தெளிவாக உணர்த்தாம போகா சார் அந்த கேது தசை. சார் கேது தசை ஒருத்தருக்கு வருதுனாவே அவர் வாழ்க்கையில கண்டிப்பா ஞானம் கொடுத்துட்டு தான் சார் போகும். அந்த கடவுளை அந்த கடவுளை வணங்கியே ஆகணும் வேண்டும் சார் அவர்கள். கேது தசை வந்து கடவுள்கிட்ட போய் ஆகணும், கடவுளை வணங்கி ஆக வேண்டும், ஆன்மீக சிந்தனைக்கு வந்தே ஆகணும் சார் அவர்கள். சார் ஒரு ஜாதக கட்டத்துல கேதுவோட நட்சத்திரத்துல ஒரு கிரகம் அமர்ந்து இருக்குன்னு வைங்க, அந்த கிரகம் பலமாக இருக்க வேண்டும். கேது ஒரு நட்சத்திரத்தில் இருந்தா அந்த நட்சத்திரத்தை அதிபதி பலமா இருக்கணும் சார். அப்படி பலமா இருந்துட்டாலே கேது மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும், ஞானத்தையும் கொடுக்கும் சார். சார் கேது எப்படி இருந்தாலும் ஒரு விரக்தியை கொடுக்காம போக சார். அது யோகமாகவே அமர்ந்திருந்தாலும் சார் நூறு பேருக்கு கேது தசை நடக்குதுன்னாக்கா கண்டிப்பா தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் விரக்தியை தான் சார் கொடுக்கும். தொண்ணூத்தெட்டு பேருக்கு விரக்தி தான், ஆனால் ஞானத்தையும் கொடுக்கும் சார், மறக்கவே கூடாது.
ஏனென்றால் கேது விரக்தியை கொடுத்து உலகத்தில் யார் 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 எப்படி, உறவினர்கள் எப்படி, உறவுகள் துண்டிக்கப்படும் சார், நண்பர்கள் துண்டிக்கப்படும், தனிமையாக உட்கார வைக்கும் சார் கேது. தனிமையாக உட்காந்தா தானே இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சிக்க முடியும் நீங்கள். அப்போ கேது எப்படி இருந்தாலும் போராட்டத்தை கொடுத்து ஒரு விரக்தியும் கொடுக்காம போவா சார். சார் உங்க ஜாதக கட்டத்துல கேது சனியோட நட்சத்திரத்துல உட்காருக்காருன்னு வைங்க. கேது உங்க ஜாதகத்துல செவ்வாயோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும், கேது உங்க ஜாதக கட்டத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும், அல்லது கேது உங்கள் ஜாதகத்தில் ராகுவோட நட்சத்திரத்தில் அமர்ந்து அந்த கேது தசை வருதுன்னு வைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக போராட்டம் போராட்டம் போராட்டம், ஞானம், விரக்தி, வாழ்க்கையே வேண்டாண்டா, இந்த உலகத்தை விட்டு போயிடலாம் அப்படின்ற நிலைப்பாடு ஒரு விரக்தியை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுக்காம போகாது சார். நிச்சயம் ஞானத்தை கொடுத்தே ஆகும் சார். உங்க ஜாதக கட்டத்துல சனி கேது இணைவு இருக்குன்னு வைங்களேன். சனி கேது இணைவு இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் அந்த கேது தசை வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க. கேது தசை வந்த உடனே அவர்களுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், தாடி இருக்கும் சார், தாடி இருக்கும், தாடி வச்சிப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஜடா முடியெல்லாம் கூட ஒரு சிலர் வச்சுப்பாங்க சார். சனி கேது இணைவு இருந்தவன் ஞானம் சார், சாமியார், துறவிகள். சனி கேது இணைவு இருந்தால் நிறைய பேர் வந்து இந்த உலகத்தை விரும்ப மாட்டாங்க, ஞானத்தை தான் விரும்புவாங்க, ஆன்மீகத்தை ஆன்மீகத்தை நிறைய விரும்புவாங்க சார் அவங்க. சனிக்கேது கேது தசை வந்து நிறைய பேர் பாருங்க தாடி வச்சுப்பாங்க. நீங்கள் வேணா நிறைய பேர் பாருங்க, நோட் பண்ணி பாருங்க. முடி அதிகம் வைத்துக்கொள்ள ஆசைப்படுவார்கள் சார். சார் கேது எப்படி இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும் தெரியுங்களா? உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும் சார். என்னைக்குமே லக்னாதிபதி உங்க ஜாதக கட்டத்தில் சிறப்பாக பலம் பெற்று இருக்கணும், பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும் சார் லக்னாதிபதி. அதற்கடுத்து கேது உங்கள் லக்னத்திலிருந்து மூன்றாம் வீட்டிலேயோ ஆறாம் வீட்டிலேயோ பத்தாம் வீட்டிலேயோ பதினோராம் வீட்டிலேயோ அமர்ந்து அந்த வீட்டு அதிபதி பலம் பெற்றிருந்தாவே கேது தசை நல்லா இருக்கும் சார். அதற்கடுத்து தான் நட்சத்திர சாரம். கேது எந்த நட்சத்திர சாரத்தில் உட்கார்ந்துருக்கோ அந்த நட்சத்திராதிபதி நல்ல நிலையில் இருக்கணும், கெட்டு போய் இருக்கவே கூடாது சார். அப்படி இருந்தால் கேது தசை நல்லா இருக்கும் சார். ஞானத்தையும் கொடுக்கும், விரக்தியும் கொடுக்கும், அதிலிருந்து மேலே வரக்கூடிய ஒரு தன்மையையும் கொடுக்கும் சார். சார் கேது நின்ற நட்சத்திரத்தினுடைய அதிபதி, கேது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது பாருங்க, கேது எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்குன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேதுவிற்கு ஆறாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ, கேதுவிற்கு ஆறாம் இடத்திலேயோ கேதுவிற்கு எட்டாம் இடத்திலேயோ கேதுவிற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து இருந்தால் அந்த கேது தசை நிச்சயம் போராட்டமான நிலையை கொடுத்து எதற்காக இந்த பிறவி, எதற்காக வாழ்கிறோம் என்ற ஒரு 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 ஸ்திரத்தன்மையை கொடுக்காம விடாது சார். ஒரு ஒரு விரக்தியை கொடுக்காம விடாது.
ஒரு விரக்தியை கொடுக்கும் சார், கொடுத்தே ஆகும். இந்த விரக்தி ஏன் கொடுக்கிறது என்றே தெரியாமல் வாழ்க்கையை நடத்தி ஆக வேண்டும் சார் இவர்கள் எல்லாம். சார், கேது என்ற கிரகம் உங்க ஜாதக கட்டத்துல பலம் பெற்று இருக்குதான்னு பாருங்க. பலம் பெற்று இருக்கிறது என்றால் உங்களுக்கு எப்படி ஞானம் வந்தது என்றே தெரியாமல் மிகப்பெரிய விஷயங்களில் எல்லாம், மிகப்பெரிய சூட்சமங்கள் எல்லாம் தெளிவா தெரியும் சார். தெளிவாக விளக்காம போக மாட்டார் சார். உங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்தே ஆக வேண்டும். அவர் தானாகவே விளங்கிடும் சார். எப்படி வந்ததுன்னே தெரியாது. ஏதோ ஒரு விதத்தில், ஏதோ ஒரு லிங்க்ல, ஏதோ ஒரு தொடர்பு மூலமாக, அல்லது உங்களுக்கு அந்த ஞானம் தானாகவே வரும் சார். அது அந்த கேதுனவே ஞானம் சார். அந்த கேது கொடுக்கக்கூடிய ஞானம் உலக பற்றிலிருந்து விடுதலை வரும் சார். சார், கேது தசை நடக்க சொல்ல நிறைய பேர் பாருங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் குடிச்சுக்கின்னு குமால் அடிச்சுன்னு இருப்பான். கேது தசை வந்த உடனே எல்லா பழக்கத்தையும் விட்டுருவான் சார். கேது தசை வந்து மொத்த கெட்ட பழக்கங்களும் அவர்களிடத்திலிருந்து விடுதலை ஆகும். விடுதலை ஆயிட்டு தனிமையை விரும்புவாங்க, விரக்தி, ஏன் பிறந்தும் கடவுள் சிந்தனை, அந்த ஆன்மீக வழிபாடு நிறைய வரும் சார் அவர்களுக்கு. கேதுவிற்கு வீடு கொடுத்தவனும், கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தினுடைய வீடு கொடுத்த அதிபதியும், கேது எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியும் நல்ல நிலையில் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கா பாருங்க. கேதுவிற்கு மறையாமல் ஆட்சியாவோ உச்சமாகவோ பெற்றிருந்தால் கண்டிப்பாக இந்த கேது தசை மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு யோகத்தையும் கொடுத்து ஞானத்தையும் கொடுத்து இந்த உலகத்தில் எதற்காக பிறந்தோம் என்ற சூட்சுமத்தையும் விளக்காம உங்களுக்கு கேது தசை நகரவே நகராது சார். சார், கேது தசை வந்துச்சுனாவே கேது அதிகபட்சமான மன அழுத்தத்திலிருந்து தப்பித்து விடலாம் சார். இந்த மாதிரி கேதுக்கு வீடு கொடுத்தோம்னா கேதுக்கு நட்சத்திராதிபதியும் கேதுவிற்கு மறையாமல் இருந்தால் போதும் சார். அங்கே மொத்தத்தில் கேது தசை வந்ததுனாவே மன அழுத்தம், மன விரக்தி கொடுக்காமல் இந்த கேது தசைவை கடப்பது என்பது மிக மிக அபூர்வம் தான் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல கேது தசை நடக்குதா பாருங்க. கேது நல்ல நிலையில் இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் கொடுத்து ஞானத்தையும் கொடுத்து உங்களுக்கு சிறந்த ஆன்மீக சிந்தனையும் கொடுத்து சில சூட்சமங்களை விளக்காம இந்த கேது தசை உங்களை விட்டு போகாது சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.